இன்றைக்கி வந்து முட்டைக்கோஸ் பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு இந்த முட்டைக்கோஸை வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை கொட்டிக்கணும். அப்புறம் பெரிய வெங்காயத்தையும் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டுக்கணும். பச்சை மிளகாவை ரெண்டு கீறி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கிள்ளி போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், கடலை மாவு, அரிசி மாவு, கடலை மாவு ஒரு கை, அரிசி மாவு ஒரு கை, தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன், அந்த எண்ணெயை இதில் ஊற்றணும். இது அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா கிளறணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசையணும். இந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்படி இப்படி கே இப்படி கிள்ளி கிள்ளி போடுற மாதிரி, இப்படி கிள்ளி கிள்ளி இப்படி போடுற மாதிரி இந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ கிள்ளி கிள்ளி போடணும். அப்படியே எல்லாத்தையும் பரட்டி பரட்டி வேக வைக்கணும், நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இனிமேல் எடுத்துடலாம். அதை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியான முட்டைக்கோஸ் பக்கோடா ரெடி. இந்த குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.